Hi friends, welcome to Aruna's House.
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 இன்னைக்கு நம்ம School திறக்க போறாங்க. அதனால நம்ம திங்ஸ் வாங்கியிருக்கோம்.
Full stop பண்ணுங்க.
அது என்னன்னு பார்க்கலாம்.
இது எல்லாம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு.
பாருங்க, எல்லாம் திங்ஸ் வாங்கியிருக்காங்க.
இது வந்து நான் பிங்க் கலர் கேட்டனால எனக்கு, இது வந்து ஆதி கிரீன் கலர் கேட்டனால ஆதிக்கு கிரீன் கலர் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க.
இது
ம்.
சரி, இப்போ நம்ம இதை பிரிச்சு பார்ப்போம்.
சாப்பிட்ருக்கா? இது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்கா?
ஓ, பென்சில் பாக்ஸ் பிரிஞ்சு போட்டேன்.
பிரிச்சு சாப்பிடலாம். இருங்க,
இங்க வந்து ஷார்ப்னர், இங்க வந்து பெரிய எரேசரு இங்கேயும் இங்கேயும் வச்சுக்கலாம். இங்கே பென்சில் வச்சுக்கலாம், பெண்ணு கூட வச்சுக்கலாம் இங்க. அடுத்து வந்து இங்கே கலர் பென்சில்ஸ் வச்சுக்கலாம்.
இங்க பார்த்தீங்களா? இங்க பார்த்தீங்களா?
அடுத்த பாக்ஸ் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்க்கலாம்.
எனக்கு எனக்கு எனக்கு
இரு இரு இரு, நீ அது பிரி, நீ அது பிரி.
எனக்கு
பிரிச்சிட்டியா? அப்ப பண்ணிட்டேன்.
எனக்கு எனக்கு
இருடா.
ஏன்டா மூஞ்சி அப்படி போகுது? ஏன், என்ன வேணும்?
இங்க வேற ஒண்ணுமே இல்ல.
என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. புது கடையில அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சா கொடுப்பாங்க. ஆ?
மாடிய மாடிய மாடுமா மாடியம்மா.
ம், நேரா வச்சு, நேரா வச்சு க்ளோஸ் பண்ணு.
இப்படியா இப்படியாம்மா?
ஆ, அப்ப வச்சுக்க.
ம்.
இந்தா.
ஆ, அது எனக்கு பிங்க் கலர் போடுங்க.
பிங்கலா? நீ பிங்கல்ல தான் கேட்ட.
போடு. ஆமா,
எதுப்பா பாக்குறேன்.
நீ கிரீன் கலர் கேட்ட, அப்பா கிரீன் கலர் சொன்னா.
இப்படி எழுதிட்ட கரெக்டாவே வைக்கல.
ஆமா, ஒண்ணுமில்ல.
ஆமா, டொம்முன்னு முடிட்ட.
சரி விடு.
இங்க என்ன பாரு.
இது வந்து தண்ணி கொண்டு போறதுக்கு எனக்கும் ஆதிக்கும். இது வந்து ஜூஸ் கொண்டு போறதுக்கு.
இது
இது ஜூஸ் கொண்டு போறதுக்கு எனக்கும் ஆதிக்கும்.
அக்கா, இது
இது உனக்கு ஜூஸ் கொண்டு போறேன்.
வெறும் பேப்பர். யாரும் பார்த்தாங்க
பேப்பரை வச்சு
பேப்பர் வச்சு எப்படி ஸ்கூலுக்கு போறது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இதெல்லாம் லஞ்ச் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஸ்கூல் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்கூல்லேயே புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பேனால இங்கு ஊற்றணும், பேனால இங்கு ஊற்றணும். அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் லீவ் ஆயிடுச்சு. இதெல்லாம் பேனா ரெக்கார்ட் பண்ணுறோம்.
இங்க பார்த்தையா?
வச்சிரும்.
இங்க பாரு,
அதனால நம்ம எக்கு ஊற்றி வச்சுக்கணும். வந்து பேனா, பென்சில், எரேசர், ஸ்கேல் இது முக்கியமாக பாக்ஸ்குள்ளே இருக்கணும்.
இருக்குது.
அதனாலே ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் யூனிஃபார்மையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மறக்காம அந்த ரிப்பன் அக்கா கிளம்புறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் friends. Okay friends, bye, thank you,
Bye, thank you. நான் முடி வெட்டிட்டு ஸ்கூலுக்கு போறேன். பாய்.
முடி வெட்டிட்டு ஸ்கூலுக்கு போறியா?
ஆமா.
ஆஹா, முடி வெட்டிட்டா ஸ்கூல் போவாங்க?
ஆமா.
அப்படியா? நகை வெட்டினியா?
நாளையா?
ஆ, நகைலாம் வெட்டிக்கணும், ஹேர் கட் பண்ணிக்கணும்.
ம். ஆ.
கரெக்டா? Correct correct. சரி, ஓகே, பாய் சொல்லிடலாமா?
பாய்.
bye friends.
I don't know.